இது என்ன ஊருனதுங்க?
கரடி வாவி.
கரடி வாவிங்களா? கரடி வாவிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு இந்த தண்ணி டிவைஸ் வாட்டர் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஒரு கருவியில் உங்களுக்கு ஒரு டெமோ காமிக்க வந்திருக்கோம்.
ஆமாங்க.
இந்த காட்டில் வந்து இது வந்து டிவைஸில் பிடிச்ச பண்ணி தண்ணிங்க.
சரி.
இதே தண்ணியை இந்த டிவைஸ் கருவி மூலம் பிடிச்சிருக்கோம்.
சரி.
இது வந்து டைரெக்டாக பிடிச்சிருக்கோம்.
ரைட்டு.
இதோட டிடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 740 டிடிஎஸ் இருக்குதுங்க.
சரி சரி சரி.
இப்போ என்ன பண்ணுறோன்னாங்க, ரெண்டு தண்ணியும் அட்டன் டைம் நம்ம அந்த நிலத்தில் ஊற்றுறோம்.
சரிங்க.
ஊற்றும் போது எந்த தண்ணி பூமிகளை சீக்கிரம் கீழே இறங்குதுன்னு பார்க்க போகிறோம்.
ஆ சரி சரி.
சரி
ம்.
சரிங்களா?
சரி, பார்க்கலாம்.
பார்க்க போகிறோம். சரி, ஊற்றுங்கண்ணா. மெது ஊற்று, ரெண்டு ஊற்றுங்க, அப்படி ஊற்றுங்க, ஊற்றுங்கண்ணா. இது வந்து டிவைஸ் வாட்டர், இது வந்து நான் டிவைஸ் வாட்டர்.
நான்
மெதுவாக அப்படி ஊற்றுங்க, தண்ணி வலிஞ்சு போக அப்படி ஊற்றுங்க. சென்ட்ரல் ஊற்றுங்க, சென்ட்ரல் ஊற்றுங்க, சென்ட்ரல் ஊற்றுங்க.
மெதுவாக மெதுவாங்க மேம், மெதுவாங்க.
தண்ணி வெளியே ஊற்றுங்க. வெளியுதுங்களா?
அது கொஞ்சம்
ஊற்றிடுங்க. கொஞ்சம் ஊற்றுங்கண்ணா. ஊற்றுங்க. அது குழிங்க கூட கொஞ்சம் அகலமாக வேறு இருக்குது கொஞ்சம், இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இதை காட்டில் அது அகலம் அண்ட் இதை சீக்கிரம் ட்ரை ஆகுதுங்க,
இது கொஞ்சம் அகலம் கம்மியாகவும் இருக்குது. பார்த்துடலாங்க, பார்த்துடலாங்க. ஏன் அப்படின்னாங்கன்னா, இது வந்து தண்ணி வந்து HARD WATER சாஃப்டாக மாறிடுங்க. சாஃப்டாக மாறும்போது என்னென்னா தண்ணி சீக்கிரம் கீழே இறங்கிடுது.
கீழே இறங்கிடுது.
அது தண்ணி கெட்டியாக்கினால இறங்குற கொஞ்சம் டைம் எடுத்துக்கு.
ஆமாங்க,
ஆமாம் ஆமாம்.
அது ஆமாங்க.
தண்ணி உப்புத்தன்மை அதிகம் காடாக
அதிகமாக இருக்கும்போது தண்ணி ஹார்டாக இருக்குது, கெட்டியாக இருக்குது. அப்போ என்ன பூமியில் இறங்குறது வந்து லேட் ஆகும்.
லேட் ஆகுங்க.
அதை செக் பண்ணுறது ஒரு பாட்டு இருக்குப்போ. பாருங்க எவ்வளோ சலுசல இறங்குது பாருங்க.
ஆமாங்க
அண்ணா வித்தியாசம் பாட்டிங்களா?
ஆமாங்க. இது அப்படியே தான் இறங்கிட்டு போங்க.
இறங்கியாச்சு.
ஆமாங்க
இது இன்னும் தண்ணி கிட்டத்தட்ட அப்படியே இருக்குதுங்க, பார்த்துல இருக்குங்க.
ஆமாங்க.
இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாங்க, இந்த டிவைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா காடுக்குள்ளே தண்ணி ஈஸியாக இறங்கு.
சரி சரி.
இது இறங்குற டைம் எடுக்குது.
டைம் இருக்கு. ஆமாங்க
அப்போ இதே மாதிரி தான் வேறு தண்ணி இருக்கு இல்லைங்களா, வேறு தண்ணி உறிஞ்சுற கெப்பாசிட்டி வந்து தண்ணி இந்த மாதிரி சாஃப்டாக ஆச்சுன்னா வேறு நிறைய தண்ணி எடுத்துக்கு, இது சீக்கிரம் இறங்காது.
ஆமாங்க. அதான் இறங்காது.
அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? வெள்ளாம் கம்மியாக வரும்.
ஆமாங்க.
இதில் வெள்ளாம் ஜாஸ்தியாக வரும், கம்மியாக வரும்.
கம்மியாக.
பாருங்க, தண்ணியே காஞ்சாச்சு, இதில் அப்படியே இருக்குது.
ஆமாங்க
எவ்வளோ வித்தியாசம் பாருங்க.
ஆமாங்க
ரெண்டு ஒரே தண்ணி, ஒரே அளவு இல்லைங்களா, ஒரே பூமி.
ஆமாங்க. கண்டிப்பாக ஒரே பூமி.
பாருங்க,
இதுக்கிட்ட உறிஞ்சக்கூடிய தன்மை அதிகம்.
இது தண்ணி லேசாயிருங்க.
ஆமாங்க
தண்ணி லேசாகும் போது கீழே தண்ணி கீழே நல்லா போதுங்களா?
ஆமாங்க
சீக்கிரம்.
சீக்கிரம் காஞ்சாச்சு. இது தண்ணி எவ்வளோக்குன்னு பாருங்க.
ஆமாம்.
அதுக்கு எதுக்கு இந்த டிஃப்ரெண்ட் பார்த்துக்கலாம், எவ்வளோ நேரம் டிஃப்ரெண்ட். இப்போ இதை மாட்டினீங்கன்னா அந்த தக்காளி செடி வந்து இவ்வளோ பெருசு வர காய் இவ்வளோ பெருசு ஆயிரும் காய்ங்க.
சரி, அதான் காய்.
செடியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் வந்துருங்க சீக்கிரம்.
சரி, அதாங்க.
இப்போ நம்ம அந்த கருவியில் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிருக்கிறோம். தண்ணி பூரா உள்ளே போயாச்சு.
சரிங்க. ஆ
இது டைரக்டாக ஒரு தண்ணி அப்படியே நிற்குதுங்க.
சரி.
அப்போ பூமிக்குள்ளே இறங்குறது வந்து நம்ம டிவைஸ் வாட்டர் விட தண்ணி ஈஸி உள்ளே இறங்கிடுது.
ஆமாம்.
அந்த அளவுக்கு செடிகளுமே தண்ணி உறிஞ்சிக்குங்க. அப்போ என்ன நல்லா காப்பு பிடிக்குங்க.
உறிஞ்சிக்குங்க. நல்லா பிடிக்கும். இது வந்து உள்ள ஓலை.
சரிங்களா? இது பாரு, இன்னும் தண்ணி உள்ளே போகல. இப்போ தண்ணி உள்ளே வாஞ்சாச்சு பாருங்க.
ஆமாங்க.
இந்த நம்ம கருவி மாட்டினீங்கன்னா இப்போ இந்த தக்காளி இருக்குல்லங்க, இந்த தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு ஒரு 2 டன் வரும்னு வச்சுக்கலாம்.
சரி. ஆமாம்.
எவ்வளோ எனக்கு வரும்?
சரி.
ஏக்கராவுக்கு 2 டன் வரும்னா இந்த டிவைஸ் மாட்டிங்கன்னா கண்டிப்பாக 1 டன்னாலும் ஜாஸ்தியாக வந்துருக்காய்.
ஆ சரி. அது அது.
1 டன்னாலும் கண்டிப்பாக ஜாஸ்தியாக வரும்.
சரி சரி.
இப்போ வித்தியாசம் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ காஞ்சாச்சு, இது ஒன்றும் தண்ணி உள்ள இறங்கலை பாருங்களேன்.
காஞ்சி. ஆமாம், ஒன்றும் இறங்கிப்பார்.
ரெண்டு ஒரே அளவு தண்ணி, ஒரே தண்ணி டிவைஸ் போட்டு டிவைஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
அது அது. சரி சரி.
இன்னும் இறங்கிட்டு இருக்குது பாருங்க. இது எவ்வளோ லிட்டர் வருங்க தண்ணி?
ஒரு 10 லிட்டர் வரும்.
10 லிட்டர் வரும். 10 லிட்டர் வருங்களா?
வருங்க.
ஜாஸ்தி வருங்க. இது நல்லா காஞ்சி பின்னாடிங்கன்னா நாளைக்கு வந்து பாருங்கள், தண்ணி மேலே ஏதாவது கலர் சேஞ்ச், அந்த உப்பு படிஞ்சிருக்கலைன்னு அதையும் பாருங்கள்.
சரி.